என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். நான் காசி அயோத்தி யாத்திரை சென்றபடியால் தொடர்ச்சியாக வெளியிட முடியவில்லை. தாமதத்திற்கு மன்னிக்கவும். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி 74, லங்கா தகனம். பிரம்மாஸ்திரத்தால் கட்டுண்ட ஹனுமான் தான் பெற்ற வரத்தால் அந்த அஸ்திரத்தினின்று விடுதலையடையும் வரையில் ஒன்றும் செய்யாமலிருக்க வேண்டும் என்று தீர்மானித்து அரக்க பாமரர்கள் திட்டுவதையும் அவமானப்படுத்துவதையும் இம்சிப்பதையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டே சென்றான். ராவணனுடைய சபையில் அரசன் முன் அவனை கொண்டு போய் நிறுத்தினார்கள். தான் பட்ட துன்பமும் அவமானமும் போக ராவணனை கண்டதும் சீதைக்கு ராவணன் செய்த தீமையை நினைத்து பெரும் கோபம் மேலிட்டது. திவ்ய ஆபரணங்களும் பட்டு பீதாம்பரமும் கிரீடமும் பூண்டு கண்கூசும் எழிலுடன் ராவணன் அமர்ந்திருந்தான். தங்கம், ரத்தினம், வைடூரியம், முத்து, பட்டு இவற்றின் பிரகாசம் சபை முழுவதும் நிறைந்தது. ராஜ லட்சணங்களுடன் விளங்கிய அவன் கருத்த மேனி ஒரு மலைபோல் காணப்பட்டது. ஆஹா, இந்த மகான் தர்மத்திலிருந்து பிறழாமல் சன்மார்க்கத்தில் நின்றிருந்தானால் இவன் ஐஸ்வர்யமும் எவ்வாறு இருந்திருக்கும்? இந்திரன் முதலியவர்கள் அனைவரும் இவனுக்கு ஈடாக மாட்டார்கள். என்ன வடிவம், என்ன எழில், என்ன பலம்! தான் பெற்ற வரங்களை நம்பி துஷ்ட காரியங்களில் இறங்கியதால் அல்லவோ இவன் தன் பராக்கிரமத்தையும் மேன்மையையும் இழந்தான். இவ்வாறு கோபமும் வியப்பும் இரக்கமும் கொண்டு ஹனுமான் யோசித்துக் கொண்டிருக்கையில் ராவணன் மந்திரிகளை பார்த்து உத்தரவிட்டான். இந்த துஷ்டன் யார்? எங்கிருந்து வந்தான்? யார் இவனை அனுப்பியது? இந்த லங்கைக்குள் ஏன் பிரவேசித்தான்? உண்மையை சொல்லும்படி கேளுங்கள் என்றான். மன்னன் உத்தரவிட்டபடி மந்திரி பிரகஸ்தன் ஹனுமானை பார்த்து, குரங்கே, பயப்பட வேண்டாம். உண்மையை சொன்னால் தப்பி போவாய். இந்திரன் உன்னை அனுப்பினானா? அல்லது நீ குபேரனுடைய ஆளா? அல்லது வேறு யார் உன்னை ஏவியது? உண்மையை சொல்லிவிட்டு தப்பித்துக்கொள். நீ ஏன் இந்த வேஷம் போட்டுக்கொண்டு இங்கு வந்திருக்கிறாய்? மறைக்காமல் சொல் என்றான். இவ்வாறு பிரகஸ்தன் நல்ல வார்த்தைகள் சொல்லி கேட்டான். ஹனுமான் மறுமொழியாக ராவணனை பார்த்து சொன்னான். இந்திரனாவது குபேரனாவது என்னை அனுப்பவில்லை. நான் வானரன். ராட்சச ராஜனை பார்க்க விரும்பி வந்தேன். அதற்காக வனத்தை அழித்தேன். என்னை கொல்ல பிறர் தாக்கினபடியால் அவர்களை நான் வதம் செய்தேன். வானரராஜன் சுக்ரீவனுடைய தூதுவனாக நான் இங்கே வந்திருக்கிறேன். அரக்கர் மன்னனே, என் அரசன் தங்களை சகோதரனாக பாவித்து சேமம் விசாரிக்கிறார். அயோத்தி மன்னன் தசரதனுடைய புகழ்பெற்ற குமாரன் ராமச்சந்திரனும் வானரராஜனும் நட்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். சுக்ரீவனுடைய பகைவனான வாலி ராமச்சந்திரனால் வதம் செய்யப்பட்டான். வானர ராஜ்ய பதவியை சுக்ரீவன் அடைந்திருக்கிறான். அயோத்தியாதிபதியாகிய வேண்டிய ராமச்சந்திரன் தந்தை வாக்கை மேற்கொண்டு தண்டகாரண்யத்தில் வனவாசம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அங்கே தனியாக இருந்த அவருடைய தேவியை காணாமல் ராமலட்சுமணர்கள் அவளை தேடி வந்தார்கள்.
சுக்ரீவராஜாவின் நட்பை அடைந்து அவன் சகாயத்தை கோரினார்கள். வானரராஜன் தன் ஆட்களை பூவுலகம் முழுவதும் தேடி பார்க்க அனுப்பினான். லங்கையில் தேட நான் வந்தேன். புண்ணியவதி ஜானகியை இவ்விடம் நான் கண்டேன். ராட்சேஸ்வரனாகிய தங்களுக்கு சகோதர அரசனுடைய தூதுவனாகிய நான் வணக்கமாக சொல்லுகிறேன். சக்கரவர்த்தி திருமகனுக்காகவும் சொல்லுகிறேன். சீதாதேவியை அபகரித்து தூக்கி வந்தது தர்மத்துக்கு விரோதம் என்பது தங்களுக்கு தெரியும். உம்முடைய குல நாசத்துக்கு இது காரணமாகும். ரகுவீரனையும் வானரர்களையும் பகை செய்து கொண்டு அழிந்து போக வேண்டாம். சீதையை மரியாதையாக ரகுவீரனிடம் ஒப்புவித்து சரணமடைவீராக. சீதையை உம்முடைய அழிவுக்காக வந்த காலனாக அறிவீராக. விஷத்தை உணவாக எண்ண வேண்டாம். புத்திமான்கள் தர்மத்துக்கு விரோதமான காரியங்களில் அகப்பட்டு கொண்டு பெரிய அபாயத்துக்கு ஆளாக மாட்டார்கள். பிறர் மனைவியை விரும்பும் பாவம் ஒருவனை வேரோடு அழித்துவிடும் என்பதை தாங்கள் அறிவீர்கள். பாவ காரியத்தால் தாங்கள் முன் செய்த தவமெல்லாம் அழிந்து போகும். இப்போது உமக்குள்ள வழி ராமனிடம் சரண் புகுவது ஒன்றே. ராமனை பகைத்து கொண்டு உம்முடைய நாசத்தை தேடிக்கொள்ள வேண்டாம். நீர் பெற்ற வரங்கள் ரகுவீரனுக்கு எதிரில் ஒன்றும் பயன்படாது. யோசித்து பார்த்து உண்மை ஆபத்தை அறிந்து கொள்வீராக. வானர ராஜனுடைய தூதனாகிய நான் சொன்னதை மதித்து நல்வழியில் சென்று பிழைப்பீராக. நான் சொன்ன வார்த்தைகள் உம்முடைய சகோதரன் சுக்ரீவனுடைய தூதனால் உம்முடைய நன்மைக்காக சொன்ன உண்மை வார்த்தைகள். தைரியமே உருவெடுத்தவனான ஹனுமான் அரக்கனுக்கு விஷம் போல் தோன்றும் இந்த உபதேசத்தை மிக தெளிவான மொழிகளில் சொன்னான். அதை கேட்ட அரக்கனுக்கு கோபம் பொங்கி கண்கள் சிவந்தன. கோபாவேசத்தில் இவனை கொன்று மறுவேளை பார்ப்பீராக என்றான். தூதனை கொல்வது தவறாகும் என்று சபையில் இருந்த விபீஷணன் சொன்னான். தூதனை கொல்லுவது கூடாது என்று ராஜநீதி அறிந்தவர்கள் அனைவரும் சொல்லி வருவதால் இதை செய்ய வேண்டாம். அங்கஹீனம் செய்யலாம், கசையடி கொடுக்கலாம், சூடு போட்டு விடலாம், மரண தண்டனை மட்டும் வேண்டாம் என்று விபீஷணன் யோசனை சொன்னான். பாவகாரியம் செய்தவனை கொல்வதில் என்ன தவறு என்று கேட்டான் ராவணன். அப்படியல்ல, இவன் என்ன குற்றம் செய்தவனாக இருந்தாலும் அது பிறருடைய ஏவலினால் செய்யப்பட்டது. அவர்களை விட்டுவிட்டு வெறும் கருவியாக வந்த ஒரு சாரணனையோ தூதனையோ பிடித்து கொள்வதில் ஒரு பயனும் இல்லை. இவனை யார் அனுப்பினார்களோ அவர்களை தண்டிப்பதற்கு வழி தேடுவீராக. அவர்களை தண்டிக்க வேண்டுமானால் அவர்கள் இவ்விடம் வருவார்கள். அப்போது அவர்களை சரியான முறையில் தண்டிக்கலாம். இவனை கொன்றுவிட்டால் நம் எதிரிகள் இங்கே வருவதற்கு இடமே இராது. இவன் உயிருடன் திரும்பி போய் சொன்னால் அவர்கள் வந்து நம்மை தாக்குவார்கள். அப்போது அவர்கள் சரியான தண்டனையை நம்முடைய பலத்தால் அடைவார்கள். அற்பமான ஒரு சாரணனை கொல்வதில் என்ன புகழ், என்ன பிரயோஜனம்? ராஜ தர்மத்திலிருந்து தவறினது ஒன்றே நிற்கும் என்றான் விபீஷணன் வினயமாக. இந்த யோசனையை ராவணன் ஒப்புக்கொண்டான். சரி, வானரத்துக்கு முக்கியமான லட்சணம் அதன் வால்.
இவன் வாளை கொளுத்தி அடித்து துரத்தி விடுங்கள் என்றான் ராவணேஸ்வரன். இப்படி அரக்கர் மன்னன் சொன்னதும் வேலைக்காரர்கள் ஹனுமானை கொண்டு போனார்கள். வாளுக்கு பழம் துணிகளை கொண்டு நன்றாக சுற்றி எண்ணெய் விட்டு நெருப்பு வைத்து விட்டார்கள். தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. கயிற்றால் கட்டப்பட்ட ஹனுமானை லங்கா நகர தெருக்கள் தெருக்கள் தோறும் இழுத்துச் சென்றார்கள். இதோ நம் நகரத்துக்கு வந்த திருடன் என்று பெண்கள் குழந்தைகள் எல்லோரும் பார்த்து பரிகசித்து சந்தோஷப்படும்படியாக ராட்சசர்கள் ஹனுமானை ஊரில் எல்லா தெருக்கள் வழியாகவும் பெரும் வாத்திய கோஷங்களுடனும் கொண்டு போய் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். அசோகவனத்தில் சீதைக்கு ராட்சசிகள் சொன்னார்கள், உன்னோடு பேசிற்றே அந்த திருட்டு குரங்கு, அதற்கு என்னவாயிற்று தெரியுமா? வாளுக்கு எண்ணெய் துணியை சுற்றி நெருப்பு வைத்து விட்டார்கள். வாள் எரிந்து கொண்டிருக்கிறது. அவனை இழுத்து கொண்டு ஊர்வலம் செல்கிறார்கள் என்று சொல்லி சீதையை பரிகசித்தார்கள். சீதை அக்கினி மூட்டி, ஹே அக்கினியே, நான் செய்த புண்ணியம் ஏதேனும் இருந்தால், நான் உண்மை பதிவிரதையானால் நீ ஹனுமானுக்கு குளிந்து போவாயாக என்று பிரார்த்தித்தாள். ஹனுமானும் எல்லா அவமானத்தையும் அடிகளையும் அக்கிரமங்களையும் பொறுத்து கொண்டு தெரு தெருவாக எல்லா இடங்களையும் பார்த்து கொண்டு சென்றான். நகரத்தில் எல்லா தெருக்கள் சந்துக்களில் இருக்கும் பெண்களும் குழந்தைகளும் வேடிக்கை பார்க்கட்டும் என்று மாருதியை எல்லா இடங்களுக்கும் கொண்டு போனார்கள். அவனும் பேசாமல் நகரத்தின் கோட்டை முதலிய ரகசியங்களை முற்றிலும் நன்றாக பார்த்து கொண்டே போனான். என் எஜமானனுக்கு இது உதவும் என்று பொறுமையாக பார்த்து கொண்டே சென்றான். இதுவென்ன ஆச்சரியம்! நெருப்பு வைத்திருக்கும் எண்ணெய் துணி பற்றி எரிகிறது. என் வாளுக்கோ அந்த தீ குளிந்தே இருக்கிறது. ராமகாரியத்தில் பஞ்சபூதங்கள் உதவுகின்றன என்பதற்கு இது அடையாளம். கடலில் மலை கிளம்பி எனக்கு உபச்சாரம் செய்யவில்லையா? அப்படி அக்னிதேவனும் இப்போது என்னை வருத்தாமல் குளிர்ந்திருக்கிறான் போலிருக்கிறது. அல்லது என் தந்தை வாயு தேவனுடைய நட்பை மதித்து அக்னி என்னை எரிக்காமல் தனித்திருக்கிறான் போலிருக்கிறது. ஆயினும் இந்த சமயத்தை விட்டுவிடலாகாது. இந்த துஷ்டர்களுக்கு சரியான பயம் உண்டாக்கி போவதற்கு தகுந்த சந்தர்ப்பம் தானாக வந்திருக்கிறது என்று யோசிக்கலானான். திடீரென்று தன் உருவத்தை சுருக்கி கொண்டு கட்டியிருந்த கட்டுக்களையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மறுபடியும் பெரும் வடிவத்துடன் எரியும் வாளுடன் கிளம்பி பெரியதொரு மாளிகை மேல் குதித்து ஏறி நின்றான். கையில் ஒரு கம்பத்தை பிடுங்கிக் கொண்டு அதை அனைவரும் நடுங்க சுழற்றினான். பிறகு அங்கிருந்து மாளிகை மாளிகையாக தாவி குதித்து ஒவ்வொரு வீடும் பற்றி எரிய நெருப்பு வைத்து விட்டு சென்றான். சிறிது நேரத்திற்குள் காற்றும் வீசிற்று. நகரமெல்லாம் தீப்பற்றி ஆகாயமளவு எரிந்தது. அரக்கர்களும் பெண்களும் குழந்தைகளும் குய்யோ முறையோ என்று கதறிக்கொண்டு இங்கும் அங்கும் அலைந்தார்கள். இந்த குரங்கு யமனே என்று சிலரும், இவன் அக்னி தேவனே என்று சிலரும், இன்னும் இப்படி பல விதமாக ராட்சசர்கள் கத்திக்கொண்டு பயந்து எரியும் வீடுகளிலிருந்து தப்பி ஓடினார்கள். தான் பட்ட இம்சையை நினைத்து எரியும் லங்கையை பார்த்து ஹனுமான் மிக மகிழ்ச்சியடைந்தான். திரிகூடமலையில் ஓர் உயர்ந்த இடத்திலிருந்து இதை பார்த்து திருப்தி அடைந்து பிறகு கடலில் போய் மூழ்கி வாளில் இருந்த நெருப்பை அணைத்துவிட்டு நின்றான். ஐயோ, என்ன செய்தேன்? கோபத்தினால் மதியிழந்தேன். எவ்வளவு பலம் இருந்து என்ன பயன்? எவ்வளவு சாமர்த்தியமும் ஐஸ்வர்யமும் இருந்தாலும் கோபத்தை அடக்க தெரிந்தால் அல்லவோ எல்லாம் பயன்படும். சீதையும் அந்த பெருந்தீயில் மாண்டல்லவா போயிருக்க வேண்டும். சர்வநாசமாக அல்லவா முடிந்தது நான் கோபத்தில் செய்த காரியம். ஐயோ, என்னை போன்ற மூடன் இல்லை, பாவி இல்லை. அரக்கர்கள் பேரில் கொண்ட கோபம் சீதையை கொன்றது. இனி நான் இங்கேயே உயிர் நீத்து என் வாழ்க்கையையும் வெட்கத்தையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று தாங்க முடியாத துக்கத்தில் மூழ்கினான். அப்போது ஆகாயத்தில் யாரோ பேசுவது கேட்டது. லங்கா நகர் தீப்பற்றி எரிந்ததைக் கண்ட சாரண யக்ஷர்கள் ஆகாயத்தில், ஆகா, என்ன அற்புத செயல்! ஹனுமானுடைய பராக்கிரமம் வாழ்க! சீதை இருக்கும் இடம் தவிர மீதி லங்கை முழுவதும் தீப்பற்றி எரிகிறது என்று பேசி மகிழ்ந்தார்கள். இது ஹனுமான் காதில் பட்டது. ஓ, பிழைத்தேன்! சீதையல்லவோ என் உயிரை காப்பாற்றியிருக்கிறாள். அவள் புண்ணியமல்லவோ நெருப்பு என்னை தீண்டாமல் வாளில் குளிர்ந்து நின்றது. நெருப்பு அந்த கற்பு தேவியை எப்படி தீண்டும்? அக்னியை அக்னி என்ன செய்யும்? நான் வைத்த நெருப்பு சீதையிடம் செல்லவில்லை. அக்னி தேவனே உதவியிருக்கிறான். ராமகாரியம் அல்லவா? சமுத்திரராஜனும் மைனாகமும் உதவவில்லையா என்று இவ்வாறு எண்ணி உடனே அசோகவனம் சென்றான். சிம்சுபா மரத்தடியில் உயிருடன் உட்கார்ந்திருந்த சீதையை கண்ணால் கண்டு மிக மகிழ்ந்து நமஸ்கரித்து, தாயே, தாங்கள் சேமமாய் இருப்பதைக் கண்டேன். இது தங்கள் சக்தி, என் பாக்கியம். நான் போய் வருகிறேன் என்றான் ஹனுமான். ஜானகியும், நீ அல்லவோ வீரன், உன்னால் ஆகாத காரியமில்லை. சீக்கிரம் என் நாதன் வந்து அரக்கர்களை வீழ்த்தி என்னை அடையச் செய்வாய். இது நீ ஒருவனே செய்ய முடியும் என்றார். கோடிக்கணக்கான வானர சைனியத்துடன் சுக்கிரீவன் ராமலட்சுமண வீரர்களுடன் இங்கு வந்து சேருவான். ராவணனும் அவன் துஷ்ட கூட்டமும் மடிவார்கள். ரகுநந்தனன் உம்முடன் அயோத்திக்கு திரும்பி போவான். துக்கப்படாதீர். மங்களம். சீக்கிரம் அவர்கள் வருவார்கள் என்று நிச்சயமாக இருப்பீராக. இவ்வாறு சமாதானப்படுத்தி விடைபெற்று கொண்டு சென்றான். கடற்கரையில் அரிஷ்டமலை போன்ற அழகிய மலையின் பேரில் ஏறி ஆகாயத்தில் கிளம்பினான். வழியில் மைனாகமலை தன்னை எதிர்பார்த்து நின்றதைக் கண்டு அதை கைகளால் அன்போடு தடவி கொடுத்துவிட்டு நிற்காமல் வில்லினின்று செல்லும் அம்பின் வேகத்தோடு நேராகச் சென்றான். மகேந்திர மலையின் சிகரம் தெரிந்ததும் அக்கறை வந்தது என்று அறிந்து ஒரு பெரும் கர்ஜனை செய்தான். ஆகாயத்தில் கருடனைப் போல் வரும் ஹனுமானை பார்த்து கொண்டிருந்த வானரர்கள் வந்துவிட்டான் வந்துவிட்டான் என்று ஆரவாரம் செய்தார்கள். அதுவரையில் கவலையும் கண்ணீருமாக இருந்த வானரர்கள் அடங்காத மகிழ்ச்சியடைந்து குதித்தார்கள். ஜாம்பவான் நிச்சயம் வெற்றியுடன் திரும்பி வருகிறான், இல்லாவிடில் இப்படி கர்ஜிக்க மாட்டான் என்றான். எல்லோரும் மரங்களிலும் குன்றுகளிலும் ஏறி ஹனுமான் ஆகாயத்தில் பறந்து வருவதை பார்த்து கொண்டே மகிழ்ச்சியோடு நின்றார்கள். மலைகளும் மரங்களும் எல்லாம் வானரர்களால் நிறைந்து விளங்கும் காட்சியை ஆகாயத்திலிருந்து பார்த்து ஹனுமான் மகிழ்ச்சி அடைந்தான். ஆரவாரத்துக்கிடையில் மகேந்திர மலை மேல் இறங்கினான். இத்துடன் இன்றைய பகுதி நிறைவடைந்தது. நீங்கள் கேட்டதற்கு மிகவும் நன்றி. பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.